ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடிகள் போற்றி. ஜேஷ்டா தேவி திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடியில் போற்றி. ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி போற்றி. பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை வளர்பறை சதுர்த்தி திதி இரவு இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சமி திதியாகும். மிருகசீரிச நட்சத்திரம் காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரமாகும். சுகம் நாம யோகம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை திதி நாம யோகமாகும். வணிசை கரணம் நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் கிழக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி நிருதியில் நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததான் பஞ்சாங்கமாகும். இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகள். யாத்திரை போக நல்ல நாள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.